தேனி மாவட்டம் பெரியகுளம் அழகர் நாயக்கன்பட்டி ஊராட்சியில் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு 40 லட்சம் ரூபாய் மதிப்பில் தார் ரோடு அமைக்கும் பணி நடைபெற்றது. இதில் ஆறாவது வார்டில் போடப்பட்ட தரமற்ற தார் ரோடு சில மணி நேரத்திலேயே பெயர்ந்து பல்லை காட்டியது. கிராம மக்கள் ரோட்டை கைகளால் பெயர்த்தும் துடைப்பத்தால் கூட்டி அள்ளியும் அதிருப்தி தெரிவித்தனர். தரமற்ற ரோட்டை அழகர் நாயக்கன்பட்டி ஊராட்சி தலைவர் கோட்டையம்மாள் ஆய்வு செய்தார். தரமற்ற ரோட்டை அகற்றிவிட்டு தரமான தார் ரோடு அமைக்க வேண்டும். இதில் அதிகாரிகள் மற்றும் கான்ட்ராக்டர்கள் தில்லாலங்கடி வேலை காட்டினால் பலகட்ட போராட்டங்கள் நடத்துவோம் என கிராம மக்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
நான் காலையில் அந்த பக்கம் போய்க்கிட்டு இருந்தேங்க. தார் ரோடு போட்டாங்க. தார் ரோடு கனம் இல்லாமல் இப்போ பேப்பர் மாதிரி போட்டாங்க. என்ன சார் இப்படியெல்லாம் போடுறீங்க அப்படின்னு கேட்டேன். அப்படின்னு தாங்க போட முடியும். இந்த இந்த வரைக்கும் ஒரு 4-5 மீட்ரு குறவா போட்டாங்க. நான் இதை போடுங்க சார் குறைய அப்படின்னதுக்கு சல்லியும் தார் மிஸ் ஆகாமல் அவங்க பாட்டு போட்டாங்க. இப்படித்தான் போடணும்னு சொல்லிட்டாங்க சார். அதை திரும்ப போய் நாங்கள் போய் இது பண்ணி பார்க்கும்போது கையை கொண்டு கிண்டுனாலே பூரா வருதுங்க சார். இதுக்கு தக்க நடவடிக்கை நீங்கள் எடுக்க முடியும் தன்மை கேட்டுக்கொள்வோம் சார்.